இந்த ஊர்ல ஒருத்தன் கோயில் நடத்துல வீட்டை கட்டிட்டு ஊரையே கொள்ளையடிச்சுக்கிட்டு இருக்கான். அவன் வீட்டை இடிச்சு அவனை நாலு சாத்து சாத்துனீங்கன்னா இன்னையோட அந்த ஊரை பிடிச்ச போயிட போயிடும். நீங்க ஓன்னு நல்லா இருப்பீங்க. அவன் வீட்டு திண்ணையில தான் நான் குத்திக்கிட்டு இருக்கேன். என்னமா புரியல? அந்த கைத கசமாலம் தருமடி தருமலிங்கய்யா, அவனை அடிங்க, போய் இடிங்க.
அடி மாறி எம்மா நீலி எம்மா, அடி நீலி எம்மா ஏ சூலி எம்மா. ஏய், நான் மாரியாத்தா வந்திருக்கேன்டா. நான் குடியிருக்கிற இடமே இந்த தர்மடி தர்மலிங்கத்தோட வீடு தான்டா. இந்த வீட்டை நீங்க எல்லாம் இடிச்சீங்கன்னா நீங்க எல்லாரும் குஸ்னஸ்டா போயிடுவீங்க.
ஆத்தா என்ன மன்னிச்சிரு ஆத்தா.
மன்னிச்சதோட மட்டும் இல்லடா, அதோட உங்களுக்கு ஒரு வரமும் கொடுக்க போறேன். அந்த திண்ணையில உட்கார்ந்திருக்காரே சட்டித்தல சாமியார், அவன் சாதாரணமானவன் இல்ல, சக்தி வாய்ந்தவன், ஆயிரம் வருஷம் தவம் புரிஞ்சவன். அவன் மண்டையில் இருக்கிற மசுரை புடுங்கி உங்க வீட்டு பொட்டியில வச்சா பணமா மாறும், குடத்துக்குள்ள வச்சா வைரமா மாறும், கூடைக்குள்ள வச்சா தங்கமா மாறும். நீங்க எல்லாம் கோடீஸ்வரனா ஆகணும்னா அவன் மண்டையில இருக்கிற மசுரெல்லாம் புடுங்குங்கடா.
ஐயோ, ஓடியாடா. ஐயோ, நான் என்ன செய்வேன்? சீக்கிரம்டா.